Hi friends, welcome to our channel. இது சாட்டர்டே மார்னிங். இன்றைக்கி எழுந்தோடையுமே ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு கிச்சனுக்கு வந்து பிளாக் காஃபி தான் போட்டு குடித்தேன். போட்டு குடிச்சிட்டு பிள்ளைங்களுக்கு டிஃபன்லாம் செஞ்சு கொடுத்துட்டு அரிசி தான் ஊற போட்டுட்ருக்கேன். மாவு தீர்ந்து போச்சா வீட்டில், அதனால் அரிசி ஊற போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஊற போட்டுட்ருக்கேன். அரிசியெல்லாம் ஊற போட்டுட்டு பிள்ளைங்களுக்கு வந்து தலை குளிக்க வைக்கணும். இன்றைக்கி சாட்டர்டே ஆனால் மூணு பேர்த்துக்கும் நான் தான் குளிக்க வைப்பேன். ஸ்கூல் டேஸில் வந்து அவங்களே குளிச்சுப்பாங்க. அவங்கள மூணு பேர்த்தையுமே தலைக்கு குளித்து வச்சுட்டு வீடெல்லாம் பெருக்கி விட்டுட்டு மாப் போட்டு விட்டுட்டேன். மதியத்துக்கு வந்து சிம்பிளாக சாப்பாடு இருந்து ரசம் மட்டும் வச்சு சாப்பிட்டு முடிச்சிட்டோம். இன்றைக்கி நாங்கள் ஈவினிங் வந்து கோயிலுக்கு தான் கிளம்பிட்டுருக்கோம். பிள்ளைங்களுக்கெல்லாம் தலைவா அப்படி சீரியல் பார்த்துட்டு பிள்ளைங்களுக்கு மூணு பேர்த்துக்கும் தலைவாரி விட்டுட்ருக்கேன். அவங்க எல்லாத்தையும் கிளப்பி விட்டு நானும் கிளம்பிட்டு நாங்கள் வந்து கோயிலுக்கு தான் போயிட்டுருக்கோம். எந்த கோயிலுக்கு போகிறோன்னு பார்த்திங்கன்னா ஈரோட்டில் இருக்க நட்டாற்றீஸ்வரர் கோயிலுக்கு தான் போயிட்டுருக்கோம். அது அது என்ன ஏரியான்னு எனக்கு தெரில, பேர் தெரில. ஆனால் வந்து ஈரோட்டில் தான் இருக்குது. பார்த்திங்கன்னா வந்துட்டோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே நாலு பக்கமும் பார்த்திங்கன்னா தண்ணி தான் இருக்கும், நடுவில் தான் கோயில் இருக்கும். நானே ஆச்சரியமாக பார்த்தேன். சூப்பராக இருந்தது கோயிலும். பாருங்கள், இங்கே எழுதியிருக்கு நட்டாற்றீஸ்வரர் திருக்கோயில் ஈரோடு அப்படின்னு சொல்லிட்டு. முடிஞ்ச அளவுக்கு நான் எல்லா பக்கமும் சுற்றி சுற்றி வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். பார்த்திங்கன்னா சுற்றியுமே தண்ணி தாங்க இருந்துச்சு. பாருங்கள், பரிசல்லாம் இருக்குது. ஃபுல்லாக சுற்றி வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். இது வந்து நம்ம வந்த பாதை. சரின்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்தது போதும், எல்லாம் சாமி கும்பிடுங்கன்னு சொல்லிட்டு அவங்க அப்பா திட்டிகிட்டு இருந்தாங்க. அப்படியே உள்ளே போயிட்டு சாமி கும்பிட ஆரம்பிச்சிட்டோம். உள்ளே வந்து பார்த்திங்கன்னா முதல்ல ஒரு விநாயகர் இருந்தாங்க. அங்கே போய் கும்பிட்டுட்டு அப்புறம் மாடியில் தான் போனோம். ஏற்கனவே நாங்கள் இந்த இந்த கோயிலுக்கு ஒரு வாட்டி வந்தோம். ஆனால் வந்து கோயில் வந்து நட சாத்தி இருந்தாங்க. எங்களால் வந்து உள்ளே போக முடியல. நாங்கள் வெளியிலே ம வெளியில் போயிட்டு திரும்பி வந்துட்டோம். மறுபடியும் ரெண்டாவது டைம் இப்போ தான் போகிறோம். பார்த்திங்கன்னா கோயிலுக்குள்ளே சுற்றியுமே வந்து பார்த்திங்கன்னா தண்ணி தான் இருந்தது. நடுவில் மட்டும் கோயில் இருந்தது. அந்த மாதிரி இருந்தது. அழகாக இருந்தது பார்க்க. பார்த்திங்கன்னா நட்டாற்றீஸ்வரர் இவர் தான். சூப்பராக தரிசனம் பண்ணிவிட்டு நல்லா சுற்றி பார்த்துட்டு கீழே இறங்க ஆரம்பிச்சிட்டோம். ஏன்னா போகிறதுக்குள்ளே இருட்டிடும் அப்படின்னு சொல்லிட்டு கீழே இறங்கினோம். ஏன் இந்த கோவில் வந்து நாலு மணிக்கு தான் ஓப்பன் பண்ணுவாங்க. காலையில் எத்தனை மணிக்கு மூடுவாங்கன்னு தெரில. ஆனால் நாலு மணிக்கு தான் ஓப்பன் பண்ணுறாங்க. நாங்கள் அன்றைக்கி அன்டைம் போனனால தான் பார்க்க முடியல. ஒரு மணி போல் போயிருந்தோம், அதனால தான் பார்க்க முடியல. இன்றைக்கி வந்து நாலு நாலரை மணி அஞ்சு மணிக்கு தான் வந்தோம். நல்லா சுற்றி பார்த்துட்டு ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா தண்ணி தான் இருந்தது. பிள்ளைங்களாம் கொஞ்சம் நேரம் வெளியே விளாட்றேன்னு சொன்னாங்க. சரி விளாட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். கல்லெல்லாம் பொறுக்கி தண்ணிக்குள்ளே போட்டு போட்டு விளாடிட்டு இருந்தாங்க.
இந்த மேடம் இந்த மேக்கப் பேக்கை மாட்டிக்கிட்டே திரியிறாங்க பாருங்கள். எங்கே எதுக்கு கொண்டு வந்தானே தெரில, மாட்டிக்கிட்டே போகிறா. சுகில் வந்து அம்மா இன்னும் கொஞ்சம் நேரம் விளாட்லாம் அப்படின்னால தான் இல்லைப்பா போகலாம் இருட்டிடும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். போகிற வழியில் வந்து எதுவும் சாப்பிடாம போக முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேக்கரியில் நிறுத்தி ஐஸ்கிரீம் மட்டும் அவங்க அப்பா வாங்கிட்டு வர சொன்னாங்க. வண்டியிலே உட்காந்து சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சரின்ட்டு வந்து நான் அந்த குச்சி ஐஸ் தான் வாங்கியிருந்தேன் மேங்கோ ஃப்ளேவரில். ஆளுக்கு ஒன்று வாங்கியிருந்தேன். அப்புறம் பஜ்ஜியும் வாங்கியிருந்தேன். அதெல்லாமே வாங்கிட்டு நான் வந்துட்டேன். கார்லேயே உட்காந்து நாங்கள் சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். இது வந்து மில்க் மிஸ்டில் ஐஸ் கேண்டி மேங்கோ ஃப்ளேவர். இதை வந்து கடிச்சு கடிச்சு சாப்பிட்றது ஒரு தனி சுகம். அதை சாப்பிட்டு முடிச்சுட்டு பஜ்ஜி சாப்பிட்டோம். அதெல்லாமே சாப்பிட்டு முடிச்சுட்டு போகிற வழியில் வந்து மளிகை கடையில் நிறுத்தி பால் வாங்கிட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. வீட்டுக்கு வந்தோடனேயும் டீ போட்டு கொடுத்தாச்சு. நைட்டுக்கு வந்து சிம்பிளாக நூடுல்ஸ் தான் செஞ்சுருந்தேன். இந்த வீடியோ இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்க.